ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சதீஷ். நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கத்தில் சூளகிரின்ற இடத்துல நாற்று பண்ணை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். நம்மக்கிட்ட என்னென்ன செடி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, செண்டு மல்லி செடி, கத்திரி செடி, மிளகா செடி, தக்காளி செடி, அதுக்கப்புறமா முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், இந்த செடியெலாம் கிடைக்கும். மொத்தமாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் சப்ளை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த செண்டு மல்லி செடி சாகுபடி பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செண்டு மல்லி செடி எப்படி நட்டுருக்காங்க, அதுக்கப்புறமா ஒரு 15 நாள் ஆனதுக்கப்புறமா இந்த செடிக்கு எப்படி மண் அணைச்சிருக்காங்க, அதுக்கப்புறமா இந்த செடி நட்டு ஒரு 35 நாள் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி குச்சி நட்டு ஒயர் இழுத்து விட்ருக்காங்க, அது எதுக்குன்றது இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், இந்த செடி நட்டு ஒரு 45 நாள் ஆனதுக்கப்புறமா இந்த செடி எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா ஒரு 2 அறுவடை ஆனதுக்கப்புறமா இந்த செடியோட ஈல்டு எப்படி இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து எத்தனாவது அறுவடை, அதுக்கப்புறமா இந்த அறுவடையில் எத்தனை கிலோ பூ வந்திருக்கு அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டோட்டலாக இந்த செடி நடுறதுலேருந்து பூ அறுவடை வரையும், அதாவது இன்னி வரையும் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இதோட வெரைட்டி என்ன, அப்புறமா இன்றைக்கி தோட்டத்துலேயே இந்த பூவோட ரேட் எவ்வளோ போயிருக்கு அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் கண்டினியூஸாக பாருங்கள். கன்ஃபார்மாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். இது வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து இந்த அளவுக்கு ஹைட்டாக பெட்டு மாதிரி மண் போட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எதுக்கு மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களை வர்றதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து களை எடுக்கிறதுக்கு லேபர் கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ணியிருக்காங்க. அடுத்தது இதுக்கு வந்து தண்ணி பாசனம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொட்டு நீரில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், ட்ரிப் ஒயர் இழுத்து விட்ருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சொட்டு நீரில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது இந்த செடி நடவை பற்றி பார்ப்போம். இந்த செடி வந்து எப்படி நடவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிக்கு செடி 1.5 அடி கேப் விட்டு நடவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பார் இருக்குது இல்லைங்களா, இந்த பார் பார்த்திங்கன்னா 4 அடி அகலம் பார் ஓட்டியிருக்காங்க. இது எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 1.5ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 4க்கு 1.5 வச்சு நடவு பண்ணதுனால 80 சென்ட்டில் 7000 செடி வரையும் பிடிச்சிருக்கு. இவங்க வந்து 4க்கு 1.5 வச்சுருக்காங்க. அதனால தான் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் தெரியுது.
அதுவே 3க்கு 1.25 வச்சுருந்தா கரெக்டாக சரியாக போயிருக்கும்.
டபுள் சைடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4க்கு 1.5 வச்சா கரெக்டாக சரியாக போகும். அதுவே இந்த மாதிரி சிங்கிள் சைடு பண்ணும்போது 3க்கு 1.25 வச்சா இந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட தேவையில்லை, கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த செடிக்கு வந்து எப்படி மண் அணைச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். செடி நட்டு ஒரு 15 நாள் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி செடியோட வேர்க்கிட்ட மண் அணைப்பாங்க. இந்த மாதிரி மண் அணைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செடியோட டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும், செடியும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக க்ரோத் ஆகும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடிக்கு வந்து மண் அணைப்பாங்க.
அதுக்கப்புறமா செடி நட்டு ஒரு 35 நாள் ஆனதுக்கப்புறமா கிளப்படிச்சிருக்கும், அதிகமாக கிளப்படிச்சிருக்கும். அந்த கிளப்பு பார்த்திங்கன்னா காற்றுக்கு உடஞ்சி கீழே சாஞ்சு விழுந்துட்டுருக்கும். பாருங்கள், இப்போ காமிக்க போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கிளப்பு வந்து உடஞ்சி கீழே சாஞ்சு விழுந்துட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி கிளப்பெல்லாம் உடையாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குச்சி நட்டு வயிறு இழுத்து விட்ருக்காங்க. அந்த எப்படி இழுத்து விட்ருக்காங்க அப்படின்றது காமிக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த செடி வந்து எவ்வளோ கிளப்படிச்சிருக்கு அப்படின்றத வந்து காமிக்க போகிறோம் பாருங்கள். கீழேலேருந்து மேலே வரையும் ஃபுல்லாக கிளப்பாக தான் இருக்கும் பாருங்கள். இங்கே ஒன்று, அதுக்கப்புறமா பாருங்கள் இங்கே ஒன்று, இந்த மாதிரி நிறைய கிளப்படிச்சிருக்கு. அடுத்தது இதுக்கு வந்து குச்சி நட்டு வயிறு இழுத்து விட்ருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து குச்சி நடவை பற்றி பார்ப்போம். இந்த குச்சியோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 5 அடி இல்லைன்னா 6 அடி கிட்டே இருக்கும், அவ்வளோதான். இப்போ காமிக்க போகிறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்கும், அவ்வளோதான். இது எப்படி நட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 செடிக்கு ஒவ்வொரு குச்சி நட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே ஒன்று குச்சி, 5 5 செடிக்கு ஒவ்வொரு குச்சி நட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது குச்சி நட்டு முடித்த பிறகு வயிறு இழுத்து விட்ருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி கட்டி விட்டு அதுக்கப்புறமா 5 5 செடிக்கு ஒவ்வொரு குச்சி நட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த செடிக்கு வந்து ஒரு முடிச்சு போட்டு இழுத்துட்டு போவாங்க. இதே மாதிரி தான் ஃபுல்லாக லாஸ்ட் வரையும் இந்த மாதிரி வயிறு இழுத்து விட்ருப்பாங்க. ரெண்டா பக்கமும் இந்த மாதிரி வயிறு இழுத்து விட்ருவாங்க. இன்னொரு பக்கமும் வயிறு இழுத்து விட்ருக்குறது அப்படியே காமிக்க போகிறோம் பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த பக்கம் கட்டியிருக்காங்களா, அதுக்கப்புறமா பாருங்கள் இந்த பக்கம் சேம் இந்த மாதிரி கட்டி விட்டு வயிறு இழுத்து விட்ருவாங்க. சேம் அதே குச்சிக்கு தான், ஒரே குச்சிக்கு தான் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வயிறு இழுத்து விட்ருவாங்க. இந்த மாதிரி கட்டி விட்டுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற கிளப்புலாம் பார்த்தீங்கன்னா காற்றுக்கு உடையாமல் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி குச்சி நட்டு வயிறு இழுத்து விட்டுறது. செடி நட்டு இன்னையோட பார்த்தீங்கன்னா 45 நாள் ஆகிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 லைனுக்கு பார்த்தீங்கன்னா குச்சி நட்டு வயிறு இழுத்து விடல. இப்போ தான் குச்சி நட்டுட்டு வயிறு இழுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்கள். குச்சி மட்டும் நட்டுருக்காங்க. ஒரு 4 லைன் 5 லைன் மட்டும்தான் இந்த மாதிரி வயிறு இழுத்து விடாமல் இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு செடி நட்டு ஒரு 45 நாள் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த 45 நாளில் இந்த செடியோட டெவலப்மெண்ட் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறமா இந்த மொட்டு பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குது அப்படின்றது அப்படியே பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மொட்டு இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறமா பூ பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு பூவும் வந்திருக்கு. இந்த மொட்டு சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு அப்படியே காமிக்க போகிறோம் பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குது அப்படின்றது.
இப்போது இந்த மொட்டோட சைஸ் ஒவ்வொன்றா டீப்பாக காமிக்க போகிறோம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்து செடியில் காமிக்க போகிறோம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றது. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று. இந்த மாதிரி நிறைய நிறைய மொட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறமா செடி நட்டு 50வது நாளில் மொதல் அறுவடை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த செடி நட்டு ஒரு 45 நாள் ஆயிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த 45 நாளில் இந்த செடியோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5 அடிக்கிட்ட ஹைட்டு இருக்குது. அதிகபட்சமாக இந்த செடியோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 3 அடி கிட்ட வளரும். அதுக்கப்புறமா இப்போது இந்த செடிக்கு இன்னியோட எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 55 56 நாள் கிட்ட ஆயிருக்கு. இன்னியோட பார்த்திங்கன்னா ஒரு 2 அறுவடை வரையும் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் அறுவடை பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து 3வது அறுவடை. 50வது நாளில் மொதல் அறுவடை பண்ணியிருக்காங்க. மொதல் அறுவடையில் பார்த்திங்கன்னா 60 கிலோ வரையும் பூ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 நாள் கழித்து ரெண்டாவது அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டாவது அறுவடையில் பார்த்திங்கன்னா ஒரு 115 கிலோ வரையும் பூ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த செடி நட்டு இன்னோட 56 நாள் கிட்ட ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து மூணாவது அறுவடை பண்ணிட்டுருக்காங்க. மூணாவது அறுவடையில் எத்தனை கிலோ பூ வருதுன்னு பார்ப்போம். இந்த பூ பாருங்கள், 2 அறுவடை முடிஞ்சு மூணாவது அறுவடையிலும் இந்த பூவோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது. இப்போ அப்படியே காமிக்க போகிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அப்படியே டீப்பாக காமிக்க போகிறோம் பாருங்கள். அந்த பூ வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது.
அதுக்கப்புறமா இந்த பூவோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. அதை பார்த்துருந்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா இந்த செடியோட வெரைட்டி பற்றி பார்ப்போம். இதோட வெரைட்டி நேம் பார்த்திங்கன்னா டாப் எல்லோன்னு சொல்லுவாங்க. ஐவேஜ் கம்பெனியில் டாப் எல்லோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பனிக்காலத்துக்கு நல்லா வரக்கூடிய ரகம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா பனிக்காலம்தான். இப்போ பார்த்திங்கன்னா டிசம்பர் எண்டிங்கில் பனி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதுவும் இல்லாமல் நம்ம சைடு பார்த்திங்கன்னா பனி வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய பனிக்கு இந்த ரகம் வந்து எந்த அளவுக்கு ஈல்டு கொடுத்துருக்கு அப்படின்றது நீங்களே பாருங்கள். ஃபைனலாக மூணாவது அறுவடையும் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த மார்க்கெட்லேருந்து அவங்களே பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து இந்த பூவை ஃபில் பண்ணிட்டு போவாங்க. ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 12 கிலோ வரையும் ஃபில் பண்ணுவாங்க. அது எப்படி ஃபில் பண்ணுறாங்க, அந்த பாக்ஸில் வந்து எப்படி ஃபில் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அடுத்து காமிச்சிருப்பேன் பாருங்கள். டோட்டலாக இதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா இந்த மூணாவது அறுவடையில், அதாவது பார்த்திங்கன்னா இந்த அறுவடையில் எத்தனை கிலோ பூ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 318 கிலோ பூ வந்திருக்கு. இன்றைக்கி தோட்டத்தில் ஒரு கிலோ பூவோட ரேட் 60 ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம ஜஸ்ட் பூவை வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுத்தா போதும், பாக்ஸ் எல்லாம் அவங்களே மார்க்கெட்லேருந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்து ஃபில் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ அவ காமிக்க போகிறோம் பாருங்கள், பாக்ஸில் எப்படி ஃபில் பண்ணி வெயிட் போடுறாங்க அப்படின்றது பாருங்கள். இந்த மாதிரி தான் அவங்க வந்து பாக்ஸில் ஃபில் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு வெயிட் போட்டு போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த கூட வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.